ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் ஒரு கூத்தே நடக்க போகுது பாருங்கள். இன்றைக்கி வந்து குக்கிங் vlog தான். அதை யார் சமைக்க போகிறா, எப்படி சமைக்க போகிறா, அந்த டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபஸ்ட்டு நான் என் வீட்டில் உப்புமா செஞ்சேன் ஃப்ரெண்ட்ஸ், அதை நீங்கள் பாருங்களேன். உப்புமா ரெடி பண்ணிட்டேன் காலையில். இதை பார்த்தா என் பொண்ணு என்ன சொல்லுச்சு தெரியுமா, உப்புமா நீங்கள் பண்ணது ரொம்ப தப்புமா அப்படின்னு சொல்லிட்டு அந்த அம்மா ஒரு vlog start பண்ணியிருக்கிறாங்க பாருங்கள். ராஜுமா என்ன பண்ணுற?
நான் வெஜ் பிரியாணி செய்யலான்னு இருக்கேன் மீ.
வெஜ் பிரியாணி செய்ய தெரியுமா?
ஃபர்ஸ்ட் டைம் செஞ்சதுனால தான் நல்லா இருக்குன்னு செகண்ட் டைமும் சான்ஸ் கொடுத்துருக்கீங்க.
ஓ, அப்படி வேற உன் நினப்பா?
அப்புறம்
சரி சரி, ஸ்டார்ட் பண்ணு. என்னென்ன போடலான்னு இருக்க?
First three tablespoon oil போடலான்னு இருக்கேன்.
போடுங்க போடுங்க. இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணுற போல இருக்கு.
ஆமாம், இப்போதான் மீ ஸ்டார்ட் பண்ணுறேன்.
நல்லா பண்ணிடு, சாப்பிட்ற மாதிரி.
சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும்.
நெக்ஸ்ட்டு vlog போடுற மாதிரியும் பண்ணு.
போட்டுடலாமி,
இல்லை நீ போட்டுருவ, சாப்பிட்ற நாங்களாம் போட்டுருவோமா?
வாங்க போட்டுடலாம், வாங்க
சரி சரி, ஸ்டார்ட் பண்ணு.
வாங்க வாங்க.
சரி, ஆயில் போட்டால் ஓகே.
ஆ ஆ
இது என்ன டப்பாலாம்? ஒரு வேளை இதில் பிரிஞ்சை ரெடி பண்ணிட்டு பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறியோ?
இருங்க, நான் இந்த தாத்தா வந்து பியூரான நெய், மாட்டு பசும்பால் நெய் வாங்கிட்டு வந்தார்ல, அந்த நெய் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம் போட்டுக்கலாம்.
ஓ, எல்லாமே நீங்கள் போட்டுக்கோங்க, எனக்கு பிரச்சனை இல்லை. நல்லா வரலன்னா உங்களுக்கு வச்சுக்கிறேங்க. அடுத்தடுத்து என்ன போடலான்னு இருக்கீங்க?
அப்புறம் நெய் போட்டோடனே இதெல்லாம் போட்டுக்கலாம்.
அதெல்லாம் பேரு கூட தெரியல, ஆனால் வச்சுக்கிறேன், ஃபைனலாக வச்சுக்கிறோம். ஸ்டார்ட் பண்ணுங்க நீங்கள்.
இது போட்டு கொஞ்சம் வதக்கிட்டு ஆனியன் போட்டுக்கலாம். ஆமா,
வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ரொம்ப நேரம் ஆச்சு பார்த்து. வந்துட்டேன்.
சும்மா வந்து வந்து பயமுறுத்திட்டு இருக்கீங்க மீ.
நான் ஏதாச்சும் முடிஞ்சுதா?
நானே பயந்து பயத்துல இருக்கேன். இப்ப பாருங்க, நான் விசிலு என்ன விசிலே அடிக்க போது நான் வந்து குக்கரை மூடிட்டேன். நெக்ஸ்ட் ரைத்தா ரெடி பண்றதுக்கு நீங்க திடீர் திடீர்னு வந்து பயமுத்தாதீங்க, ஹார்ட் அட்டாக் வந்துட போகுது.
அப்புறம் நான் கிச்சனில். சரி சரி, நான் சாப்பிட்ற எங்களுக்கு தானே வரணும். ராஜ்மா வெஜ் பிரியாணி ரெடி பண்ணிட்டாங்களாம், வந்து சொல்லிட்டாங்க. போய் பார்ப்போம் வாங்க.
நான் தான் இந்த வீட்டு லிட்டில் செஃப்.
அந்த சீனெல்லாம் இல்லை, நான் இருந்தாலும் என் அளவுக்குலாம் வர முடியாது.
சரி, சித்திக்கு கால் பண்ணுங்க,
இல்லை இல்லை பரவாயில்ல, டைம் ஆகுது என்னன்னு பாருங்க.
ரிவ்யூ கேட்கலாம். சித்திக்கு ஃபோன் பண்ணி கால் பண்ணுங்க.
அதெல்லாம் பார்த்துக்கலாம். நம்மளுக்கு பசிக்குதுல்ல.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சீரியஸாக சொல்கிறேன், என் பொண்ணே பண்ணது எப்படி இருக்குன்னு பாருங்க. ஏதோ எனக்கு ஒரு உடம்பு முடியல அந்த மாதிரி டைமில் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுறதுக்காக சொல்லி கொடுத்து வச்சுருக்கேன்.
என்ன நீங்க சொல்லி தந்தீங்களா?
இல்லை இல்லை, யூடியூப் பார்த்தது தான். அந்த ஃபோன் கூட கொடுக்க யார் அலோவ் பண்ணது?
ஓ
எனக்கு சீரியஸாக தெரியாதுங்க பிரிஞ்சு எப்படி செய்யணுன்ட்டு. யூடியூப் பார்த்து தான் கற்றுக்கினாங்க. இந்த மாதிரி உண்மையை பேச வைக்காத அடிக்கடி. ஆனியன்லேருந்து பிரிஞ்சு வரைக்கும் அந்த மாதிரி தான் செஞ்சுருக்காங்க. எப்படி இருக்குன்னு பாருங்க. பாருங்க, நல்லா இருக்கா? இந்த மாதிரி ஒரு லேடி சிங்கிளாக இருக்கும்போது அந்த பொண்ணுக்கு ஒன்று முடியலன்னா செய்யணும்னா இந்த மாதிரி பிள்ளைங்களை வந்து ரெடி பண்ணி வைக்கணுங்க. என் பிள்ளைய எப்படி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பாருங்க. ராஜுமா, இது மட்டும்தான் உனக்கு குக் பண்ண தெரியுமா?
இல்ல, எனக்கு வந்து ரசம் வைக்க
சரி சரி, அப்புறம் அதை சொல்லு. என்னென்னா டவல்லாம் போட்டு ஓவர் பர்ஃபார்மன்ஸ்
வேர்வை வந்தா தொடச்சிப்பேன் மம்மி.
ஓவராக பண்ணுற மாதிரி இருக்குது.
நான் தான் இந்த வீட்டு குட்டி லிட்டில் செஃப்ல. அதான்.
அந்த அளவுக்கெல்லாம் அந்த சீனெல்லாம் இல்லை.
அப்ப சித்திக்கு ஃபோன் பண்ணுங்க திரும்ப.
நான் தான் சாப்பிடலாம் டைம் ஆகுதுன்றல.
வாங்க சித்தி, கால் பண்ணி கேட்கல, கொடுங்களேன் ஒரு நிமிஷம்.
சரி, இது மட்டும்தான், அதை விட இது மட்டும்தான் உனக்கு குக் பண்ண தெரியுமா? வேற ஏதாச்சும்
எனக்கு ரசம் வைக்க தெரியும், தோசை சுட தெரியும், இட்லி சுட தெரியும், இதை செய்ய தெரியும்.
எப்படி யாராச்சும் சுட்டு வச்சு வச்சா எடுத்துட்டு வந்துடும்.
இல்ல நானே சுடுவேன்.
ம்
அப்புறமேட்டு வந்து அதுக்கு சட்னி, ஒரு வெள்ளை சட்னி, தேங்காய் சட்னி வைக்க தெரியும்.
ம்
அப்புறம் நிறைய தெரியும்.
உன்னோட ஸ்பெஷல் ரசம் ஆம்லேட்
ஆ ரசம் தெரியும், ஆம்லேட் தெரியும். இந்த மாதிரி எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பண்ணுவேன். இதுக்கு மேலேயும் கற்றுக்கிட்டு எங்கள் மம்மிக்கு வந்து செய்யலான் இருக்கேன். எங்கள் மம்மி வந்து டெய்லி செஞ்சு போடுறாங்க எங்களுக்கு. என்னைக்காவது ஒரு ஒரு வாட்டி செய்யறதுல ஒரு தப்பும் இல்லை, அதனால செய்யலாம். என்ன பார்க்குற உங்கள் மம்மிக்கும் நீங்கள் வந்து உங்கள் மம்மிக்கு, உங்கள் பாட்டிக்கு, யாருக்கோ அது உங்கள் பேரண்ட்ஸ்க்கு, ஃபேமிலி யாருக்காவது வந்து ஹெல்ப் பண்ணுங்க. வெஜ் பிரியாணி வந்து நீங்கள் சாப்பிட முடியாதுன்ட்டு கவலைப்படாதீங்க, ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு பதில் நான் சாப்பிட்டு அந்த ரிவ்யூ சொல்கிறேன். வாங்க
சொல்லிடுவல்ல ரிவ்யூவை?
சொல்லிடலாம்.
உசுரோட இருப்பல்ல?
இருப்போம் இருப்போம். நெக்ஸ்ட் டைம்
சரி, ஃபஸ்ட்டு சாப்பிடு நீ. ம்
ஃபர்ஸ்ட் எப்போவுமே வந்து எது செஞ்சாலும் எங்கள் பாட்டிக்கு தான் ஃபர்ஸ்ட் வைப்போம். வாங்க போகலாம்.
லைட்டு
ம்
ஏற்கனவே இந்த மாதிரி தான் சமைச்சு போட்டு எங்கள் அம்மாவை நீ கொன்னுட்ட போல இருக்கு. திரும்ப கொன்னவங்களே திரும்ப திரும்ப கொல்லலாம்னு பார்க்குற. என்ன ஃப்ரெண்ட்ஸ் சொல்கிறீங்க நீங்கள்?
திருப்பி வந்து என்கிட்ட செஞ்சு தான் கேட்பீங்கள, அப்ப இருக்கு உங்களுக்கு.
ஓ ஓஹோ
பா செம்ம சூப்பர் அல்டிமேட்டா இருக்கு. நீங்க தான் மிஸ் பண்றீங்க.
ராஜுமா ஓவரா பேசாத ராஜுமா, இந்த மாதிரி ஓவர் சீன்லாம் போடாத ராஜுமா. போங்க, இன்னைக்கு விளாக் இப்படி தான்ப்பா போச்சு. இன்னைக்கு விளாக்ல வந்து இன்னைக்கு என் பொண்ணோட சமையல் மட்டும்தான். சீரியஸாக ஒரு ஒரே ஒரு செகண்ட் கூட நான் அந்த டைம் அந்த வீடியோ எடுக்க போனேன் பார்த்தீங்களா, அவ்வளோதான். எல்லாமே அவள் மட்டும்தான், எதுவுமே நான் ஒன்று கூட சொல்லவே இல்லை. ஏன்னா எனக்குமே அது செய்ய தெரியாது. அவளே செஞ்சுருக்கா. இது செகண்ட் டைம் பண்ணியிருக்கா.
நெக்ஸ்ட் டைம் வந்து நம்ம வந்து சிக்கன் பிரியாணி செஞ்சு போடலாம்.
இந்த அளவுக்குலாம் போனால்
நீங்க வந்து கமெண்ட் பண்ணுங்க, சிக்கன் பிரியாணி வேணும் வேணும் சொல்லுங்க ரெசிபி. அப்பதான் எங்க மம்மி செய்ய விடுவாங்க. ப்ளீஸ் ஹெல்ப் பண்ணுங்க. இந்த vlog எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி சிக்கன் பிரியாணிக்கு சப்போர்ட் மட்டும் பண்றீங்க ஃப்ரெண்ட்ஸ், ப்ளீஸ்.
அதுதாங்க இன்னைக்கு விளாக் முடிஞ்சிச்சு.
ஆ செம்ம டேஸ்ட்.
ஓவராக பண்ணாதடி, போதும், முடிச்சிடலாங்க. எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
Thank you friends, bye.
bye.